நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய திருக்கரத்தில் நம்மை ஒப்புக்கொடுத்து நாம் ஜெபிக்கும் இந்த சிறப்பான நேரத்தில் கடவுளுடைய அருள் துணை மட்டுமே நமக்கு உண்மையான விடுதலையை கொடுக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறோம். அந்த உணர்தலில்தான் நாம் ஆண்டவருக்கு முன்பாக இன்று அமர்ந்து அவரை தியானிக்கிற பிள்ளைகளாக, அவர் அளிக்கிற வழிமுறைகளை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிற பிள்ளைகளாக வந்திருக்கிறோம். இறைவன் தாமே இந்த நல்ல நாளில் உங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருகிறார். இந்த நம்பிக்கையில் இணைந்து ஆண்டவரை துதித்து ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்
என்று திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். இந்த பல்லவி வார்த்தைகளை நாம் இந்த நூற்றி பத்தொன்பதாவது திருப்பாடலிலிருந்து பெற்று ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் அவருடைய வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்பதை அறிந்து கொள்ளவும் நமக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பளிக்கிறார். ஆசீர்வாதம் செல்வத்தில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, கடவுளின் சித்தப்படி வாழ்வதிலேயே அமைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட பிள்ளைகளாக ஆண்டவரை துதித்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்
திருப்பாடலின் வரிகள் நமக்கு சொல்லுகிறது, மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர், கடவுளுடைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த இறைவசனத்தினுடைய ஆழத்தை உற்று நோக்குகிற போது இறைவனின் வார்த்தைக்கு ஏற்ப வாழும் வாழ்க்கையே உண்மையான மகிழ்ச்சியை தருகிறது. அந்த வாழ்க்கை அவர் கொடுக்கிற கட்டளைகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்த பிள்ளைகளாக நாமும் ஆண்டவரில் அவர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து வாழுகிற பிள்ளைகளாக அவர் பின் செல்ல அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உம் நியமங்களை நீர் தந்திருக்கிறீர், அவற்றை நாங்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று உரைக்கிறீர் என்கிற வார்த்தைகளை பார்க்கிற பொழுது நாம் முயற்சி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளினுடைய கட்டளைகளை பின்பற்ற உறுதி கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளம் உறுதியாய் இருந்தால் மட்டுமே அதில் வெற்றி கொள்ள முடியும் என்பதை அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் உறுதியாய் ஏற்று வாழ அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, சட்டத்தை அறிவதற்கு மேலாக அதை வாழ்ந்து அதில் எங்களுடைய மனமாற்றத்தை நிறைவாய் வைத்து கடைபிடிக்க வேண்டும் என்கிற உன்ன உண்மையை எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறீர். இறைவனின் வார்த்தையை புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தேவையாயிருப்பதனால் உம்முடைய கிருபையை தந்து எங்களை வாழ்வித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.